இணைந்திருக்கின்றோம் பத்திரிகைகள், அதாவது இன்றைய பத்திரிகைகளுடன். இன்றைய பத்திரிகைகளிலே வெளியாக இருக்கின்ற செய்திகளில் முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளைத்தான் பார்க்க இருக்கின்றோம். ஈழநாட்டு பத்திரிகை எவ்வாறான செய்திகளை இன்றைய நாளில் தாங்கி வந்திருக்கிறது என்பதை முதலில் பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, தமிழர் உரிமையை பாதுகாக்கும் புதிய அரசமைப்பு வர வேண்டும், ஜனாதிபதியிடம் வலியுறுத்தினார் திஸ்ஸ விதாரண. புதிய அரசியலமைப்பின் ஊடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று குறிப்பிட்ட ரணில் விக்ரமசிங்க சமஷ்டி ஆட்சி முறைமைக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவித்தார். தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் நான் வலியுறுத்தியுள்ளேன். ஏனெனில் சட்டங்களின் ஊடாகவும் தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என லங்கா சமசமாஜ கட்சியின் தலைவர் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தெரிவித்தார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. முற்பக்க ஏனைய செய்திகளாக, தேசிய தைப்பொங்கல் விழா இம்முறை யாழ்ப்பாணத்தில். எதிர்வரும் வருடம் தேசிய தைப்பொங்கல் விழாவை இந்த முறை யாழ்ப்பாணத்தில் நடாத்த புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. ஏப்ரல் 5ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தல். உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் தேதி நடாத்துவது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. குறித்த தேர்தலுக்காக ஏற்கனவே பெறப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்ட திருத்தம் எதிர்வரும் ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தேசிய புலனாய்வு பிரிவின் காணி கோரிக்கை நிராகரிப்பு வவுனியா ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் குமரா கோகுலன். தேசிய புலனாய்வு பிரிவு அலுவலக அமைப்பதற்காக வவுனியா நகர பகுதியில் காணி கோரப்பட்ட நிலையில் அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் உபாலி சமரசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வடுக்குநாரி மலையில் தமிழர் நிம்மதியாக வழிபட வழி செய்க ரவிகரன் எம்பி வலியுறுத்து. அனுர தலைமையின் கீழ் இலங்கை ஒளிமயமான எதிர்காலம் நோக்கி சீன தூதுவர் நம்பிக்கை என்ற செய்திகளோடு, இலங்கை இந்திய மீனவர் இனி பேச்சு இல்லை அமைச்சர் சந்திரசேகர். இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையே இனிமேல் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறாது என கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அமைச்சர் நேற்று தெரிவித்தார் என்ற செய்தியோடு, உள்ளூர் உற்பத்தி அரிசி போதிய அளவு கையிருப்பில் விலை மாற்றங்கள் இல்லை யாழ் வணிகர் கழகத்தின் தலைவர். அரிசி பற்றாக்குறை இனிமேல் ஏற்படாது அரசாங்கம் அறிவிப்பு. அரசு நிறுவனங்கள் மறுசீரமைப்பு அரசிடம் வெளிப்படை வேண்டும் உதய கம்மன்பில கோரிக்கை என்ற செய்திகளோடு, மருத்துவத்துறையில் ஏற்பட்ட நெருக்கடிக்கு உடனடி தீர்வு சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளில் என்ன செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது என்று பார்க்கலாம்.
ஊடகர் தமிழ்ச்செல்வன் மீது தாக்குதல், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், உழைக்கும் ஊடகவியலாளர் சங்கம் போலீஸ் மா அதிபருக்கு கடிதம். சுயாதீன ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் மீது தாக்குதல் குறித்து நீதியான விசாரணைகள் இடம்பெற்று குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர் சங்கம் போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது என்ற செய்தியோடு, யாழில் ஹெரோயினுடன் இளைஞர் ஒருவர் கைது, சந்தை வாய்ப்புகளை பெருக்கினால் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தலாம், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையம் 5S திட்டத்தின் கீழ் செயல்பாடுகள் என்ற செய்தியோடு, வவுனியா நகர்ப்புற ஆசிரியர்களுக்கு செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றம், கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் ஜெகதீஸ்வரன் MP என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மகளிருக்கான சிகிச்சை நிலையத்தை பார்வையிட்ட NPP எம்பிக்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, யாழ்ப்பாண மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கௌரவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. A9 வீதியில் பெரும் பள்ளங்கள். A9 வீதியில் எழுதுமட்டுவாலுக்கும் முகமாலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பெரும் பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் வாகனங்களை செலுத்திச் செல்லும் சாரதிகள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக தெரிவித்தனர். இதேவேளை குறித்த பள்ளங்களால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு பள்ளங்களை நிரவி சீர் செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஓமல்பே சோபித தேரர் அனுரவிற்கு புகழாரம். அனுராதபுரம் அரச வைத்தியசாலையில் தாயாருக்கு சிகிச்சை அளித்தமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது ஒரு அற்புதமான நிகழ்வு எனவும், இது நாம் எதிர்பார்த்த அமைப்பு மாற்றம் எனவும் வணக்கத்திற்குரிய ஒமல்பே சோபித தேரர் புகழாரம் சூடினார் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக வாய்த்தர்க்கத்தினால் குடும்பஸ்தர் கொலை. புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மங்களவெளி கிராமத்தில் உள்ள இறால் பண்ணையில் வேலை செய்து வந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்தனர் என்ற இந்த செய்தியோடு, போக்குவரத்து சபைக்கு 43 மில்லியன் ரூபாய் இழப்பு, இலங்கையின் வடிவில் அபூர்வ ரத்தினக்கல். இலங்கையின் வடிவிலான அரிய இயற்கை நீலக்கல் ஒன்றை வர்த்தகர் ஒருவர் கொள்வனவு செய்ததாக அறிவித்துள்ளார். ரத்னபுரி நிவித்திகல பிரதேசத்தைச் சேர்ந்த ரத்தினக்கல் வர்த்தகர் ஒருவரே குறித்த ரத்தினக்கல்லை கொள்வனவு செய்துள்ளார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
அஸ்வெசும பெறாது ஏழ்மையில் உள்ள மாணவர்களுக்கு 6000 ரூபாய். அஸ்வெசும பயனாளர் குடும்பத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு பெறாது ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களின் மாணவர்களுக்கும் 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும். கல்வி அமைச்சின் ஊடாக இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என நிதி பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்தார் என்ற செய்தியோடு தேர்தல் செலவு அறிக்கை சமர்ப்பிக்காத 10 பேருக்கு எதிர்கால விசாரணைகள் ஆரம்பம் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு ஒரு மாதம் நீடிக்கும் பிரதி அமைச்சர் ருவன் செனரத்ன. அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீடிக்கும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவன் செனரத்ன தெரிவித்தார் என்ற செய்தியோடு ரயில் சேவையை நாளாந்தம் 70% அதிகரிக்க திட்டம். மேலதிக வகுப்பு மாணவர்களிடம் கையடக்க தொலைபேசிகள் திருட்டு. கண்டி பிரதேசத்தில் உள்ள மேலதிக வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களின் கையடக்க தொலைபேசிகளை திருடியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர் என்ற செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாதாள குழு போதை வியாபாரிகளிடம் சம்பளம் வாங்கும் போலீஸ் அலுவலகர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர். பாதாள கோஷ்டி மற்றும் போதைப்பொருள் வியாபாரிகளிடம் சம்பளம் பெறும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருக்கின்றனர். அவர்களின் உதவியுடனே இந்த நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. பேலியகொடை மீன் சந்தையிலிருந்தே கொழும்புக்கு போதைப்பொருள் விநியோகிக்கப்படுகின்றது என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக மெண்டிஸ் மீண்டும் அனுமதி பத்திரம் பெறுவதற்கான யோசனை முன்வைப்பு, கடலில் மூழ்கிய ஐவர் மீட்பு, மருந்துகள் தர பரிசோதனை மேலும் அதிகரிக்க நடவடிக்கைகள் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வயல்வெளியில் இயங்கிய கசிப்பு உற்பத்தி நிலையம் போலீசாரால் கண்டுபிடிப்பு. நீண்ட காலமாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் கைதான சந்தேக நபரை சம்மாந்துறை போலீசார் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையராக அஸ்மி நியமனம். போலீசார் பொதுமக்கள் நல்லுறவு மிக அவசியம். சமூகத்தில் அவ்வப்போது எழும் குற்ற செயல்களை தடுக்க போலீசார் பொதுமக்கள் நல்லுறவு மிக அவசியம். அதற்கு இவ்வாறான உபதேச குழுக்கள் மேலும் வலு சேர்க்கும் என்பது எனது நம்பிக்கை. இவ்வாறு காரைதீவில் நடைபெற்ற மக்கள் பாதுகாப்பு உபதேச குழுவின் கூட்டத்தில் உரையாற்றிய அக்கரைப்பற்று அம்பாறை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் பண்டார தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக துப்பாக்கிச் சண்டையில் 14 படையினர் உயிரிழப்பு, சிரியாவில் தொடரும் மோதல்களால் பதற்றம். சிரியாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 14 படையினர் போராளிகள் குழுவைச் சேர்ந்த மூவர் என மொத்தம் 17 பேர் பலியாகினர். மேலும் பலர் படுகாயமடைந்தனர். இதனால் அங்கு பெரும் பதற்றம் நிலவுகிறது என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக மே 9 வன்முறை தொடர்பில் பாகிஸ்தானில் மேலும் 60 பேருக்கு தண்டனை, ஏமானில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் வீசி தாக்குதல், ஜப்பான் ஏர்லைன்ஸில் சைபர் தாக்குதல், பற்றுச்சீட்டு விற்பனை நிறுத்தம் என்ற செய்திகளோடு 6 முறை சாட்டையால் அடித்த அண்ணாமலை, சாட்டையால் தன்னைத்தானே அடித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை போராட்டம் நடத்தினார். சென்னை கிண்டி அண்ணா பல்கலை வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து பல்வேறு மாணவர்களும் அமைப்பினரும் அரசியல் கட்சியினரும் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனை அடுத்து மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து 6 முறை சாட்டையால் அடித்து போராட்டம் நடத்துவேன் என்று திமுக கட்சியை அகற்றும் வரை நான் காலணிகள் அணிய மாட்டேன், இன்று முதல் 48 நாட்கள் நான் விரதம் இருந்து அறுபடை முருகன் கோயில்களுக்கும் சென்று முருகப்பெருமானிடம் முறையிடப் போகின்றேன் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். இந்த நிலையில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து 6 முறை சாட்டையால் தன்னைத்தானே அடித்து அண்ணாமலை போராட்டம் நடத்தினார். மேல் சட்டை அணியாமல் பச்சை வேட்டி அணிந்து கோவையில் உள்ள அவரது வீட்டின் முன்பு இந்த போராட்டத்தை நடத்தினார். அண்ணாமலை சாட்டையால் அடிக்கும் போது அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் வெற்றிவேல் வீரவேல் என முழக்கமிட்டனர் என்றவாறு புகைப்படம் தாங்கிய இந்த செய்தி காணப்படுகிறது. பிரம்மபுத்ரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணை ஒப்புதல் வழங்கியது சீனா என்ற செய்தியோடு மன்மோகன் சிங் மறைவு நாட்டிற்கே பேரிழப்பு, பிரதமர் மோடி புகழஞ்சலி என்ற செய்திகளும் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக விளையாட்டுச் செய்திகள். 164 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட் இழப்பு, இந்தியா தடுமாற்றம், ஆசி ஆதிக்கம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு என்னை பொறுத்தவரை பிரியாவிடைகள் தவறு, என்னை பொறுத்தவரை பிரம்மாண்டமான பிரியாவிடைகள் தவறானது, நீங்கள் யாருக்கும் அதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை, ஏனெனில் கெரியரின் இறுதியில் யாரும் ஒரு துளிர் கண்ணீர் விடுவதை நான் விரும்பவில்லை என இந்திய அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 4 விக்கெட் இழப்பிற்கு 363 ஓட்டங்கள் குவிப்பு, சிம்பாவே திடீர் எழுச்சி. வெறும் 211 ஓட்டங்களுக்கு சுருண்டது பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா அபார பந்து வீச்சு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் 4000 ஓட்டங்களை கடந்து பாபர் அசாம் சாதனை என்று இந்த விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக வவுனியாவும் வடக்கு மாகாணம் என உயர் அதிகாரிகள் உணர வேண்டும், திலகநாதன் எம்பி சுட்டிக்காட்டு. வடக்கு மாகாணத்தில் இருக்கும் உயர் அதிகாரிகள் வவுனியாவும் வடக்கு மாகாணம் என்று உணர்ந்து கடமையாற்ற வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தெரிவித்தார் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கீடு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். சீன அரசால் இலங்கைக்கு 552 மில்லியன் ரூபாய் நிதி. மன்மோகன் மறைவுக்கு ஜனாதிபதி அனுர இரங்கல் என்ற செய்திகளோடு மன்மோகன் சிங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார் ரணில் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும், பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த அரசாங்கம் வலுவான அரசியல் அர்ப்பணிப்பு தொழிலமைச்சர் அனில் ஜயந்த என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி பத்தினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, அன்ரவின் சர்வதேச டீல்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கத்தால் இந்தியா, சீனா உள்ளடங்கலாக சர்வதேச நாடுகளுடன் மேற்கொள்ளப்படும் ஒப்பந்தங்கள், கலந்துரையாடல்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. இது இன்றைய வலம்புரி பத்தினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. தமிழிசை கட்சியில் மீண்டும் தாளமுக்கம் இன்று பலத்த சூறாவளி வீசலாம். நானே கட்சியின் தலைவர் மாவை அறிவிப்பு. மாவை சேனாதி தலைவர் பதவியை துறந்துவிட்டார் எம்.ஏ. சுமந்திரன் விளக்கம் என்கிற தலைப்பில் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. மாவை சேனாதிராசாவை பதவி நீக்க முடியாது சிறேசன் எம்பி தெரிவிப்பு என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கையிலும் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் இதுவரை 100 பன்றிகள் பலி. ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் காரணமாக நாட்டில் சுமார் 100 பன்றிகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது என்கிற செய்தி. பயணிகளுடன் சென்ற பேருந்தின் முன் சில்லு அச்சுடைந்து விபத்து என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டி நோக்கி ஏனையின் பிரதான வீதி வழியாக நேற்று வெள்ளிக்கிழமை பயணிகளுடன் பயணித்த இந்த பஸ் பேருந்து இவ்வாறு முன் சில்லு அச்சுடைந்து விபத்து என்ற செய்தி. அமைதியை நிலைநாட்ட ஆயுதம் தரித்த முப்படையினர் வெளியாகியது வர்த்தமானி என்கிற செய்தி. புலனாய்வு பிரிவின் அலுவலகம் வவுனியாவில் அமைக்க தடை, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவு. தேசிய புலனாய்வு பிரிவிற்கான அலுவலகம் அமைப்பதற்காக வவுனியா நகரப் பகுதியில் காணி கோரப்பட்ட நிலையில் அது நிராகரிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. வறிய மாணவர்களுக்கு ரூபாய் 6000 வழங்கப்படும் என்கிற செய்தி காணப்படுகிறது. அஸ்வெசும பயனாளர் குடும்பத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு பெறாத ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களின் மாணவர்களுக்கும் 6000 ரூபாய் வழங்கப்படும் என்கிற தலைப்பில் அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனை நிதி பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது.
gov.pay gov pay, அதாவது செயலி அறிமுகம். டிஜிட்டல் முறைமையின் கீழ் அரச கொடுப்பனவுகள், அரச நிறுவனங்களுக்கு செலுத்தப்படும் அனைத்து கொடுப்பனவுகளும் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட உள்ளதாக அந்த செய்தி இங்கே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ஊக்குவிக்கும் வகையிலே ஒரு சிறப்பு திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. மதவாச்சி வைத்தியசாலையில் நீல நிற மேனியுடன் பிறந்த குழந்தை, உடல் முழுவதும் நீல நிறத்துடன் குழந்தை ஒன்று மதவாச்சி அரச வைத்தியசாலையிலே பிறந்திருப்பதாக இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு முக்கிய செய்தியாக அமைந்திருக்கின்றது. உட்பக்க செய்திகளுக்குள் நாங்கள் செல்கின்ற பொழுது, மறப்போம் மன்னிப்போம் என்ற சிந்தனையுடன் வாழ பழகுங்கள், வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா அறிவுரை என்கிற செய்தி. யாழ்ப்பாணத்தில் கடந்த 25 வருடங்களாக வெளிவரும் விளம்பரி பத்திரிகை பொதுமக்களால் விரும்பி வாசிக்கப்படும் நாளிதழ். விளம்பரி பத்திரிகையின் ஆசிய தலையங்கம் மிகவும் கனதியானது, தனித்துவமானது, விழுமியங்களை வலியுறுத்துவது, பொதுமக்களின் கருத்தை பிரதிபலிப்பது என்றும் அவர் அந்த விடயங்கள் தொடர்பாக மறப்போம் மன்னிப்போம் என்ற சிந்தனையுடன் வாழப்பழகுங்கள் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருப்பதாக அந்த செய்தி. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையும் வாய்ப்பு இழந்த இலங்கை. ரஷ்யா தலைமையிலான பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பில் இணையும் இலங்கையின் ஆர்வம் தற்போதைக்கு கைகூடாத நிலை காணப்படுகிறதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அடுத்து கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்களுக்கு வைத்தியசாலைகளில் பற்றாக்குறை என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ரயில் சேவை அதிகரிக்க திட்டம், ஆளில்லா விமானம் திருமலையில் மீட்பு, தேசிய பொங்கல் விழா இம்முறை யாழில் புத்த சாசன அமைச்சு தீர்மானம். அதாவது தேசிய தைப்பொங்கல் விழாவை யாழ்ப்பாணத்தில் நடாத்த புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தீர்மானித்திருக்கிறது. இதன்படி தேசிய தைப்பொங்கல் விழாவை எதிர்வரும் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நடாத்த ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பும்ராவுக்கு சவால் விட்ட ஆசிய இளம் வீரர் ஷாம் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. ஆசிய வீரருடன் மோதல், கோலிக்கு அபராதம் விதிப்பு போன்ற செய்திகள் காணப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகள் பக்கத்திலே மன்மோகன் சிங்கின் மறைவிற்கு ஜனாதிபதி அனுர இரங்கல் என்கிற செய்தி காணப்படுகின்றது. அனுராதபுரத்தில் விபத்து, இருவர் காயம். அனுராதபுரம் ஹபரணை கிரிவட்டூன பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் 2 பேர் காயமடைந்திருப்பதாக ஒரு செய்தி இடம்பிடித்திருக்கிறது. களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த ஒரு தொகை மணல் மீட்பு கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நீவில் பகுதியில் என்கிற செய்தி. யாழ் பல்கலையில் மார்கழி இசை விழா இரண்டாம் நாள் அரங்க நிகழ்வுகள் என்கிற செய்தி காணப்படுகிறது. தனியார் பேருந்து நிலைய பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, அமைச்சர் சந்திரசேகரன். வீதியில் உள்ள குழிகளால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம், சீர் செய்யுமாறு கோரிக்கை. ஏனையின் வீதியில் எழுதுமட்டு வாழ்லுக்கும் முகமாலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் என்கிற செய்தி. நியமனம் வழங்க கோரி அமைச்சர் ஆளுநருக்கு கடிதம், வடக்கு மாகாணத்தில் உள்ள அரசு திணைக்களங்களில் என்கிறவாறு அந்த செய்தி. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான புதிய வேட்புமனு கோரல் ஆதரித்த மொட்டு கட்சி. மதுபோதையில் சாரத்தியம் ரத்தாகும் அனுமதி பத்திரம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
ஹெரோயினுடன் இளைஞன் கைது. யாழ் பொம்மைவழி பகுதியில் வைத்து 120 மில்லிகிராம் ஹெரோயினுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. உலகச் செய்திகள் பக்கத்தை பார்த்தால் மன்மோகன் சிங் உடலுக்கு இந்திய பிரதமர் மோடி அஞ்சலி என்கிற செய்தியும், ஏமன் விமான நிலையம் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல், உயிர் தப்பிய உலக சுகாதார ஸ்தாபன தலைவர் என்கிற செய்தி காணப்படுகிறது. ரஷ்யாவால் சுட்டு வீழ்த்தப்பட்ட அஜர்பைஜான் விமானம், சர்வதேச ஊடகங்கள் தகவல், மறுப்பு தெரிவித்த ரஷ்யா. நோர்வேயில் பஸ் விபத்து, மூவர் பலி, பலர் காயம். பாகிஸ்தானில் 60 பொதுமக்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இது வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலேயே பார்க்கக்கூடிய செய்தி. மன்மோகன் சிங்கின் உடலுக்கு ரணில் இறுதி அஞ்சலி என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த தமிழ் எம்பிக்கள் தேவைப்பாடுகள் குறித்து ஆராய்வு. அருகி வரும் இயற்கை உர பாவனை விவசாய கலந்துரையாடலில் ஆளுநர் தெரிவிப்பு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு வியாபார நிலையங்கள் பரிசோதனை என்கிற செய்தி காணப்படுகிறது. வவுனியாவில் 1387 ஏக்கர் நெற்காணிகள் இழப்பீடு வழங்க தீர்மானம் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. எதிர்க்கட்சிகளை ஒன்று திரட்டி அரசுக்கு எதிராக போராடுவோம், ஐக்கிய மக்கள் சக்தி காட்டம். வடக்கு மாகாண ஆளுநருடன் ஆசிய சங்கம் சந்திப்பு. அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாடு தொடர்ந்தும் நீடிக்கும், பிரதி அமைச்சர் ருவன் சரத் என்கிற செய்தி. பிரான்ஸ் சென்ற விமானத்தில் இலங்கை பெண் உயிரிழப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. பிரான்சில் தங்கியிருந்த 81 வயதுடைய இலங்கை பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார் என்கிற செய்தி. இவைதான் அன்றைய வலம்புரியிலே வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயன் பத்தினுடைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக தமிழரசு கட்சியின் தலைவர் நானேதான் மத்திய குழுவிற்கு மாவை வைத்த செக். தமிழரசின் தலைவராக உள்ள மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என தீர்மானிப்பதற்காக கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று நடைபெற உள்ள நிலையில் தானேதான் தலைவர் என்று இந்த கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் தேவையற்றது எனவும் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார் என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக மத்திய குழுவில் இல்லாதோர் வாக்களிக்க தகுதியற்றோர் துணைத் தலைவர் சிவமோகன் வலியுறுத்து என்ற செய்தியும், இராணுவ முகாம்களுக்குள் காணி மேய்ச்சல் தரைகளுக்கு இல்லை, அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பொதுமக்கள் சுட்டிக்காட்டு. ஏனைய செய்திகளாக பரபரப்புக்கு மத்தியில் தமிழரசின் மத்திய குழு இன்று கூடுகிறது. தேசிய பொங்கல் விழா தெல்லிப்பளையில் என்ற செய்திகளோடு வெடுக்குநாரி மலையில் நிம்மதியான வழிபாட்டிற்கு வழிவகை ஏற்படுத்துக ரவிகரன் எம்பி வலியுறுத்து என்ற செய்தியும், கிளிநொச்சியில் 18,602 பயனாளிகளுக்கு நலன்புரி கொடுப்பனவு, வவுனியா நகரில் காணி புலனாய்வு பிரிவின் கோரிக்கை நிராகரிப்பு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. விவசாய நவீனமயமாக்கல் 91 விவசாயிகளுக்கு ரூபாய் 25 மில்லியன் ஒதுக்கீடு என்ற செய்தியும், நாணய நிதியத்தின் தாளத்துக்கு ஆடுகிறது அரசாங்கம், விளக்குமாறை ஏந்தியபடி சீலரத்ன தேரர் எச்சரிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அத்துமீறிய மீன்பிடி தொடர்பில் பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை மீன்பிடி அமைச்சர் திட்டவட்டம் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளாக கட்டமிடப்பட்ட செய்திகள்: வடக்கின் சுகாதாரத்துறையில் மூலோபாய திட்டமில்லை, மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவிப்பு என்ற செய்தியும், பொது ஒழுங்கு பேண முப்படைக்கு அழைப்பு என்ற செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உப்பளங்கள் நாட்டை வளப்படுத்தும் மொரட்டுவை பல்கலைக்கழக விரிவுரையாளர் சுட்டிக்காட்டு. உப்பளங்களை உருவாக்குவதற்கு வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் பொருத்தமானவை. உப்பளங்களை உருவாக்குவதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதோடு நாட்டின் பொருளாதாரத்தையும் வளப்படுத்தலாம் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சாரதிகளுக்கு எச்சரிக்கை. குடிபோதையில் வாகனம் செலுத்தினால் கைது செய்யப்படும் சாரதிகளின் சாரதி அனுமதி பத்திரத்தை ஓராண்டுக்கு இடைநிறுத்துமாறு அல்லது சாரதி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யுமாறு நீதிமன்றில் கோருவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மதுபோதையில் சாரதிகள் அடிக்கடி வாகனங்களை செலுத்துவதை அவதானிக்க முடிகிறது. இதனால் அநியாய உயிர் பலிகள் நிகழ்கின்றன. இந்நிலைமையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சிறுபான்மையினரை புறக்கணிக்க கூடாது, தேசிய சமாதான பேரவை வலியுறுத்து. சிறுபான்மை தமிழ் முஸ்லிம் மக்கள் பூர்வீகமாக வாழும் வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் தமது பிரச்சனைகளை தீர்க்கும் பொறுப்பை ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் இரண்டிலும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளனர். எனவே சிறுபான்மையினரின் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் வகையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும் என தேசிய சமாதான பேரவை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முட்டை விலை சரிவு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு யாழ்குடா நாட்டில் பெரும் எண்ணிக்கையான முட்டைகள் எடுத்து வரப்பட்டுள்ள நிலையில் அவற்றின் விலை கணிசமான அளவு சரிவடைந்துள்ளது. ஒரு முட்டை 25 ரூபாய் முதல் 28 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகின்றது என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய செய்திகளாக அஸ்வெசுமவின் கீழ் மாணவர்களுக்கு உதவித்தொகை. அஸ்வெசும பயனாளர்கள் குடும்பத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு பெறாது ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களின் மாணவர்களுக்கும் 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும். கல்வி அமைச்சின் ஊடாக இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என நிதி பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவ்வருடத்தில் 2 மில்லியன் சுற்றுலாவிகள் எம்பிக்களுக்கு வாகனம் இதுவரை முடிவில்லை என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவமனை பிரச்சனைகளுக்கு தீர்வு. தனியார் மருத்துவமனைகளில் காணப்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, புதிய மீன்பிடி சட்ட வரைவு அமைச்சரவை அனுமதி, இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமான மீன்பிடி நடவடிக்கைகள் தொடர்பான சட்டங்களை வலுப்படுத்தும் வகையில் புதிய திருத்தத்தை வரைவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்ற செய்தியோடு, கட்டமிடப்பட்ட செய்திகளாக கடல் வளத்தை விற்பதற்கு இந்த அரசு முனைப்பு, கடற்தொழில் இணையத்தின் பேச்சாளர் ஆதங்கம் என்ற செய்தியும், இலங்கையில் அரிய நோய், இலங்கையில் முதன்முறையாக ஹான்சனெட் டல் மெத்தமோகுளோபினோமியா என்ற மிக அரிதான நோய் கண்டறியப்பட்டுள்ளது. மதவாச்சி பகுதியில் உள்ள குழந்தை ஒன்றே இந்த அரிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் குழந்தைகள் பிரிவு விசேட மருத்துவ நிபுணர் MRSUC Ranawaka குறிப்பிட்டுள்ளார். உடல் நீல நிறமாக மாறுவதும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படுவதும் இந்த நோயின் அறிகுறிகள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையின் மருத்துவ வரலாற்றிலேயே ஒரு நோயாளிக்கு மெத்தமோகுளோபினீமியா கண்டறியப்பட்டுள்ளது இதுவே முதல் முறை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கசிப்புடன் பெண் கைது. கசிப்புடன் பெண் ஒருவர் கடந்த செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீசாருக்கு கிடைத்த புலனாய்வு தகவல்களுக்கு அமைய கோப்பாய் மத்திய பகுதியில் விரைந்த போலீசார் 1500 மில்லி மீட்டர் கசிப்பை கைப்பற்றியதோடு 47 வயதான யுவதி ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மன்மோகன் சிங் மறைவு, சஜித் மஹிந்த இரங்கல் என்ற செய்திகளோடு மின்சார கட்டண திருத்தம் கருத்துக்கோரல் ஆரம்பம் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தப்படாத நிலையில் யாழ் தனியார் பேருந்து நிலையம் விரைவில் தீர்வு என அமைச்சர் தெரிவிப்பு. பறக்கும் விமானத்தில் பெண் உயிரிழப்பு என்ற செய்திகளோடு இறுதிப்பக்க செய்திகளாக புதிய காற்று சுழற்சி, இந்தோனேசியாவின் பண்டா அச்சோ தீவுகளுக்கு மேற்காக காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது அடுத்த சில நாட்களில் மேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது எதிர்வரும் 30ஆம் தேதி இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை அண்மித்து இலங்கையின் கீழாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் என்ற செய்திகளோடு இன்றைய உதயன் பத்திரிகை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.